الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் இரண்டாம் நாளுடைய தராவீஹ் நிறைவு செய்யப்பட்டு இரண்டரை ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீஹிலே ஓதிய வசனங்களில் ஒரு சிலவற்றை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இஸ்லாமிய ஷரியத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கும் தெளிவான விளக்கங்களை குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டதை போன்று வேறு எங்கேயும் பேசப்படவில்லை. அல்லாஹுடைய அச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும், இறை பயத்தோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் பொதுவாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது ஓதி காட்டப்பட்ட இந்த வசனத்திலே இறையச்சம் என்றால் என்ன என்று அழகான ஒரு வடிவை, தெளிவான விளக்கத்தை இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். இஸ்லாம் தவிர எத்தனையோ சமயங்கள் இருக்கிறது. அந்த சமயங்களிலெல்லாம் இல்லாத ஒரு தனித்துவம் இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கிறது.
ஆலயங்கள் இறைவனை தொழுவதற்காக ஆலயங்களை வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. நம்ம மஸ்ஜித் இருக்கிற மாதிரி மற்றவர்களும் அவரவர்கள் எதை கடவுள் என்று சொல்கிறார்களோ அதை வணங்குவதற்கு ஆலயங்கள் வைத்திருக்கிறார். ஆனால் அந்த ஆலயங்களிலே கடுமையான வேறுபாடு இருக்கிறது. எல்லா மனிதர்களும் எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எல்லாரும் போக முடியாது. யாரையும் குறிப்பிட்டு இழிவுபடுத்தி சொல்லணுங்கிறது நோக்கமல்ல, யதார்த்தம் அதுதான். முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாத சமயத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய ஆலயங்களுக்கு செல்வதென்றால் ஹிந்துவாக இருக்கக்கூடிய எல்லோருமே தங்களுடைய ஆலயங்களுக்கு போக முடியாது. அவங்க அவங்களுக்கு ஏற்ப சில இடங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். முதல்ல போன உடனே கோபுரம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா கொடிமரம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா மகா மண்டபம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா அர்த்த மண்டபம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா கருவறை இருக்கும். இப்படி அஞ்சு ஸ்டெப்பாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. கோபுரம் அப்படின்னு இருக்கிற அந்த முதல்ல தான் அத்தனை பேரும் போக முடியும். அதுக்கு பேரே கோபுர தரிசனம் அப்படின்னு பேர். மகா மண்டபம் வரைக்கும் எல்லாரும் போகலாம். அடுத்து நாலாவது கட்டத்துக்கு ஒரு சிலர் மட்டும்தான் போக முடியும். கருவறைக்கு தான் எதை இறைவனாக வணங்குறாங்களோ அதை விட உயர்ந்தவர்கள் என்று தன்னை சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்கள் மாத்திரமே போக முடியும், வேற யாரும் போக முடியாது. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் போக முடியும். இப்படி ஆலயங்களிலே வேறுபாடுகளை மனிதர்களுக்கு பிரித்து வைத்திருக்கிறார். அதே போன்று குருமார்கள் என்றும் அவர்களிடத்திலே போய் காலிலே விழுந்து விட்டால் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு போய்விடும் என்றெல்லாம் சில சமயங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாமை பொறுத்தளவுக்கு பள்ளிவாசலுக்குள்ளே வந்துட்டா யார் எங்கே வேணாலும் நின்று தொழலாம் அல்லாஹுவை. அவர் எந்த ஊர்க்காரரு, என்ன மொழி பேசுகிறவர், அவருடைய வசதி வாய்ப்பு என்ன அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே வழி தான், எல்லாத்துக்கும் ஒரே வணக்கம்தான், எல்லாத்துக்கும் ஒரே இடம்தான். முன்னால் வந்தவங்களுக்கு முன்னால் இடம், பின்னால் வந்தவங்களுக்கு பின்னால் இடம். இது மாதிரி இஸ்லாத்தை மாதிரி வேற எங்கேயுமே சொல்லப்படலை. அதே மாதிரி மத குருமார்களாக இருப்பவர்கள் அல்லது தங்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பவர்கள் அவர்கள் நினைத்து தன்னுடைய சீடர்களின் பாவங்களை மன்னித்து விட முடியாது. பாவங்களை மன்னிக்கிற பொறுப்பை அல்லாஹ் மட்டும்தான் ஏற்றிருக்கிறான்.
இது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ரப்புல் ஆலமீன் அவ்வளவு தெளிவாக தன்னுடைய தௌஹீதை குர்ஆனிலே பறைசாற்றுகிறார். இன்றைய தினம் தராவீஹிலே ஓதப்பட்ட வசனத்திலே தௌஹீதுனா என்ன, இஸ்லாமிய சித்தாந்தம்னா என்ன, தக்குவானா என்ன, உண்மையாளர்கள்னா என்ன என்பதை ஒரே வசனத்திலே மூன்று கட்டங்களாக அல்லாஹ் பிரித்து சொல்கிறார். முதல்ல அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. மேற்கு நோக்கி உட்கார்ந்திருப்பதோ அல்லது கிழக்கு நோக்கி உட்கார்ந்திருப்பதோ உனக்கு எந்த நன்மையையும் தந்து விடாது. இப்போ கஅபத்துல்லா மேற்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, நமக்கு நம்ம நாட்டில் இருந்து மேற்க நோக்கி உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம், சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றும் கிடைக்காது. அல்லது கிழக்கு நோக்கி உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றும் கிடைக்காது. வெறுமனே திசையை நோக்கி இருப்பதோ அல்லது வேறு ஏதேனும் சிந்தனையில் அமர்ந்திருப்பதோ உனக்கு எந்த நன்மையையும் தராது. உண்மையிலேயே நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்ன என்பதை அல்லாஹ் மூன்று கட்டமாக சொல்கிறார். முதல் வகை நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அல்லாஹ் பேசுகிறார். வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன். நன்மை எது தெரியுமா? முதல்ல அல்லாஹுவை நம்பணும், மறுமை நாளை நம்பணும், வானவர்களை நம்பணும், வேதத்தை நம்பணும், நபிமார்களை நம்பணும். இது எல்லாத்தையும் நம்புறதுக்கு பேர் தான் நன்மை. சும்மா மேற்க நோக்கி உட்கார்ந்தா அவனுக்கு நன்மை கிடைச்சிரும்னு நினைக்க முடியாது, அல்லது கிழக்கு நோக்கி உட்கார்ந்தா நன்மை கிடைச்சிரும்னு நினைக்க முடியாது. இதையெல்லாம் நம்புவதற்கு பெயர் தான் நன்மை இருக்கிறது. இதுக்கு பேர் தான் இஸ்லாம், இதுக்கு பேர் தான் தக்வா. இந்த வசனத்துடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹுவை எப்படி நம்ப வேண்டுமோ அப்படி நம்ப வேண்டும். குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வானவர்களை அல்லாஹுடைய அடியார்கள்னு நம்பணும், அவர்களை தேவதைகள் நம்பக்கூடாது. நபிமார்களை அல்லாஹுடைய அடியார்கள் நம்பணும். மரணத்திற்கு பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறத நம்பணும். இதையெல்லாம் நம்புறதுக்கு பேர் தான் தக்குவா. இது ஒரு வகை. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், அந்த வசனத்துடைய தொடரிலே வருகிறது, வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கீன் வப்ன சபீல் வஸ்ஸாயிலீன் வஃபிர் ரிகாப். ஒரு ஆறு பிரிவினரை சொல்கிறான். அந்த ஆறு பிரிவினருக்கு நம்முடைய பொருளாதாரங்களை கொடுக்க வேண்டும். அப்பந்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹுவின் மீது அன்பு வைத்து நாம் கொடுக்க வேண்டும். முதலாவது தவில் குர்பா, சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டும், நம்முடைய உறவுகள்.
நம்முடைய தாய் வழி, தந்தை வழி, திருமண வழி, இப்படி நம்முடைய உறவுகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ரெண்டாவது அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். நாலாவது வபினி சபீல், வழிப்போக்கர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஐந்தாவது அஸ்ஸாயிலீன், யாசகம் கேட்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆறாவது வஃபிர் ரிகாப், கைதிகளாக அடிமைகளாக இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி ஆறு பேரை பட்டியலிட்டு ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு நீ காசு பணங்களை கொடுத்தால், தர்மம் செய்தால் இதில் தான் நன்மை கிடைக்கிறது என்று சொல்கிறான். இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டமாக அந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான். இதை மட்டும் செஞ்சா பத்தாது. வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வல் மூஃபூன பிஅஹ்திஹிம் இதா ஆஹது வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வல் ضர்ராஇ வஹீனல் பஅஸ். இங்கே ஒரு சில குறிப்புகளை அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். வாத்த ஜக்காத்தை, ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். கடமையான தர்மத்தை எவ்வளவுன்னு சொல்லி கணக்கிட்டு அதை கொடுக்கணும். அடுத்தது, யாருக்காவது எதையாவது நான் தாரேன் செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருந்தா அந்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றணும். அடுத்தது, சோதனையான காலங்களிலே, கஷ்டமான நேரங்களிலே, ரொம்பவும் இக்கட்டான நேரங்கள் வருகிற போதெல்லாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடித்தால் அல்லாஹ் முடிவில் சொல்கிறான், உலாஇக்கல்லதீன சதகு வ உலாஇக ஹுமுல் முத்தகூன். இவர்கள்தான் உண்மையாளர்கள், இவர்கள்தான் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் என்று சொல்கிறான். இப்போ இந்த வசனங்களிலே மூன்று கட்டமாக அல்லாஹ் பிரித்து அகாயிது என்று சொல்லப்படக்கூடிய கொள்கை சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான். பொருள் வணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய பொருளாதாரத்திலே இருந்து யார் யாருக்கு வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். தொழுகையை பிரதானப்படுத்தி சொல்கிறான். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கூட்டு வாழ்க்கையிலே நாம் கொடுக்கிற வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்று சொல்கிறான். இதையெல்லாம் செய்கிற போது சும்மா செஞ்சிட முடியாது. எல்லா பிரச்சனையும் சிக்கலும் வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் எல்லாம் பொறுமையை மேற்கொண்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்கள்கிட்ட தான் தக்குவா இருக்கு என்று அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிறான். இந்த வசனம்தான் இஸ்லாமிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் பெரும்பாலான பகுதியை நிறைவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று தப்சீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை முழுமையாக நாம் கடைபிடித்தாலே அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெறுவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கங்களை முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.